Welcome to Vani வீட்டு சமையல். இன்றைக்கி பாருங்கள், நான் சப்பாத்தி செய்ய போகிறேங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ் வந்து பன்னீர் பட்டர் மசாலா. அதுக்கப்புறமா இது வந்து குருநெல்லிக்காய், கொடுக்காப்புளி அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், உள்ள உள்ளே வந்து கருப்பாக ஒரு இது இருக்கும் இல்லையா, கொட்டை இருக்கும். அதெல்லாம் நான் உரிச்சிட்டேங்க. உரிச்சதுமே எல்லாம் சாப்பிட்டாச்சு, பாதி சாப்பிட்டாச்சு. பாதிக்கு மேலேயே நல்லா இருக்குது, சாப்பிட்டாங்க. இவ்வளோ தான் மிச்சங்க. ஒரே ஒரு மூணு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். அதில் பாதி வந்து நான் தேங்காய் வச்சுருக்கேன். அதுலேயும் அதே மாதிரி இந்த குருநெல்லிக்காய் கொடுக்கா புளியில் பாதி வந்து வேர்க்கடலை வச்சுருக்கேன், வறுத்த வேர்க்கடலை, பச்சை மிளகா காரத்துக்கு கொஞ்சமாக உப்பு புளி. இதை வச்சு பச்சையாகவே அப்படியே நம்ம அரைச்சிடணுங்க. நைஸாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா சட்னி சொல்லலாம், துவையலும் சொல்லலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் ஏ, விட்டமின் சி எல்லாமே இருக்குது. அயன் கால்சியமும் நிறைஞ்சிருக்கு. அதனால் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சோண்டு சட்னி அரைக்கணுன்றதுக்காகவே எடுத்து வச்சேன். மீதி எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. ரொம்ப கலராக ரெட்டாக செம்மையாக இருந்ததுங்க. ஒயிட்டாக இருக்கிறத மட்டும் தான் எடுத்து வச்சுருக்காங்க. சரி, இது வரைக்கும் நம்ம சட்னி அரைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி பண்ண போகிறேன் இன்றைக்கி. இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை அரைச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துட்டேங்க. ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. வேர்க்கடலை வைக்காமல் கூட செய்யலாம். வெறும் ந நிறைய கொடுக்காப்புளி இருந்ததுன்னா அது வரைக்குமே வச்சு செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சோண்டு வேர்க்கடலை வச்சுருக்கேன். ஆனாலும் வேர்க்கடலை வச்சும் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அக்கா. எங்கள் அக்காவுக்கு ரொம்ப thanks. சூப்பராக இருக்குது சட்னி. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ப்ளீஸ் செஞ்சு பாருங்கள். இப்போ நிறைய கிடைக்கிது, இதை செஞ்சு பாருங்கள். அந்தந்த சீசனில் அப்படியே செஞ்சு சாப்பிட்டாதாங்க அதோட சக்தி நம்மளுக்கு உடம்புல சேரும். ஓகேவா? அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.